அனைவருக்கும் வணக்கம் உங்கள் திருப்பூர் காலேஸ்வரி பேசுறாங்க நம்ம இப்ப இந்த வீடியோ பார்க்க போகுது ஆகஸ்ட் மாத பலன்கள்ல கன்னிராசி மற்றும் கன்னி லக்கணக்காரர்களுக்கு எந்த மாதிரியான செயல்பாடுகள் நடக்குங்கிறத நம்ம பார்க்கலாங்க ராசி மற்றும் கன்னி லக்கணக்காரர்களுக்கு ஜென்மத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் அமர்ந்துள்ளாருங்க ஒரு சில செயல்பாடுகள் தடைகளை கொடுத்தாலும் சிந்தனை செயல்பாடுகள் குழப்பத்தை கொடுத்தாலும் கூட குரு பார்வை பெற்றதனால உங்களுக்கு இது தெளிவு பிறக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சிந்தனை செய்ய செயல்பாடுகள் தெளிவாவதோடு மட்டுமல்லாமல் ஆன்மீக ரீதியான சிந்தனை செயல்பாடுகள் மேலோங்கி நிற்கும் அதன் ரீதியாக நினைத்த காரியத்தை நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய குடும்ப உறவுகளுடன் இணைந்து சுபமான செயல்பாடுகளாக ஒரு பயணம் மேற்கொள்வது கோவில் சென்று வருவது இது மாதிரியான சுற்றுலா தலங்கள் சென்று வருவது இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கக்கூடிய சூழல் உண்டு பண ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது காரியம் கைகூடும் பணம் இரட்டிப்பாக மாறக்கூடிய ஒரு யோகம்னே சொல்லலாம் ஆனாலும் கூட எவ்வளவு பணம் வந்தாலும் இது கையில் தங்காத அமைப்பு இருக்கு அப்படிங்கறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க குடும்ப ரீதியான ஒரு விஷயத்துல பார்த்தீங்க அப்படின்னா சிறு சிறு மன சங்கட்டங்கள் வந்து மறைவதற்கான சூழல் உண்டு அப்படின்றது தான் எடுத்த காரியத்தை நீங்க அற்புதமாக செய்வீங்க அதாவது குரு துணைன்னு சொல்லக்கூடிய இறைவனின் அனுகிரகத்தை நல்ல ஒரு அமைப்பாக மாறக்கூடிய சூழல் கண்டிப்பாக உண்டு ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் இளைய சகோதர ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தையும் மேன்மையும் சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அதே மாதிரி இந்த காலகட்டம் சொத்து ரீதியான விஷயங்கள் கொடுக்கறது வாங்குறது இது மாதிரியான செயல்பாடுகள் மேன்மையும் சுக விரயத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு ஒரு பொருளை நீங்க செயல் பண்றீங்க அப்படின்னாலும் அந்த விஷயம் இன்னொரு பொருளை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு நல்லா இருக்கும் இந்த காலகட்டங்கள் நினைத்த காரியம் கைவிடக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு குலதெய்வ அனுக்கிரகம் அப்படிங்கறது உங்களுக்கு சாதகமான காலகட்டம் குழந்தைகளுக்கு சுப விரயம் சார்ந்த விஷயங்கள் செய்வது குழந்தைகளால் நல்ல மேன்மையும் அவர்கள் ரீதியாக உங்களுக்கு மன மகிழ்வையும் மன மன ரீதியான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் இரண்டாவதாக பாத்தீங்க அப்படின்னா கடன் சார்ந்த விஷயங்கள் சிறு சிறுக அடைக்கக்கூடிய தன்மைகள் சனி பகவான் அக்ரகதியில் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமைகள் குறையும் சொல்லலாங்க சுப கடன் ஏற்படக்கூடிய தன்மைகளும் லோன் சார்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரணம் அதாவது சுதவான ஒரு விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அப்போது உங்களுக்கு சுகம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஓட்டங்கள் நின்று உங்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயம் அப்படிங்கிறதும் இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கால கட்டங்கள் வேலை ரீதியாக மாறணும்னு இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல மாற்றமும் அதன் ரீதியாக நல்ல ஒரு செயல்பாடுகள் உருவாக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்னு சொல்லலாங்க கணவன் மனைவியிலே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து சாதகத்தையும் இணக்கத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு சந்திக்கக்கூடிய நபர்களால் ஆதாயமான அமைப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயந்தாங்க அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் பங்காளி உறவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகளிலேயே இருந்த மனக்கசப்புகள் விலகி மேன்மையை கொடுக்கக்கூடிய தன்மைகள் எதிர்பாராத தன லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சேர்பட் மாதம் அப்படின்னு சொல்லலாங்க இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா வெளியூர் வெளிநாடு வெளிநாடு நிலம் சம்பந்தப்பட்ட பயணங்களுக்கு நான் முயற்சிக்கிறேன் அப்படின்னா இந்த காலகட்டம் கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாகவே அமையக்கூடிய சூழல் உண்டு தந்தை உறவுகள் ரீதியாக உங்களுக்கு மேன்மையும் ஆதாயத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இரண்டாவதாக இறைவனை அணுகிற புத்தகம் ஒன்று நம்ம ஏற்கனவே மேல் படிப்பு மேல் படிப்பு சார்ந்த செயல்பாடுகள் மேன்மையை கொடுக்கக்கூடிய தன்மைகள் ஒன்று மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்தங்கள் மேலோங்கி நிற்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் நண்பர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து சாதகத்தையும் இணக்கத்தையும் மகிழ்ச்சியையும் சௌபாகியத்தையும் ஏற்படுத்தக்கூடிய தன்மை உண்டு பொதுவாகவே பாத்தீங்க அப்படின்னா கன்னிராசி கண்ணி லக்கணக்காரங்களுக்கு சேவிங்ஸ் சேர்த்து விட்டு சேர்த்து விட்டு இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு இதுக்கு ஒரு பரிகாரம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு உண்டியல் எடுத்து வச்சிக்கோங்க அந்த உண்டியல் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா ஓடக்கூடிய நதி இருக்கக்கூடிய கோவிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு லாபம் வருது அதை நீங்க சேவிங்ஸை எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு பத்து ரூபா எடுத்து வைக்கிறீங்கன்னா அதுல ஒரு ரூபாய் அந்த கோவிலுக்குன்னு எடுத்து வச்சீங்கன்னா உங்க சேவிங்ஸ் பல மடங்காக பெருகக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்னே சொல்லலாம் அந்த காணிக்கையே கொண்டுட்டு போய் அந்த தெய்வத்துக்கு நீங்க செய்துட்டு வரலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இரண்டாவதாக பார்த்து அப்படின்னா பிரிந்த உறவுகள் சேரக்கூடிய யோகம் இருக்கு அப்படின்றது தான் முதலீடு சொத்துக்கள் சார்ந்து உங்களுக்கு ஆதாயத்தையும் மேன்மையும் கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு சற்று இரவு நேரத்தில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள் இருக்குது வேலை ரீதியாக பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருங்க முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சிறு சிறு தடைகள் வந்து போகக்கூடிய தன்மை உண்டு கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஆதாயத்தை சந்திக்கக்கூடிய சூழல் இன்று இருக்குது அதே மாதிரி பிரிந்த காதலர்கள் சேரக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு பேசாத நபர்கள் பேசக்கூடிய அமைப்புகள் உண்டு அரசாங்க அரசியல் ரீதியாக இந்த மாதம் மனமகிழ்வான மாதமாக அமையும் சொல்லலாங்க அப்போ இந்த ராகு கேது சம்பந்தப்பட்ட குரு பார்வையோடு விலகுவதோடு இந்த மாத கிரக அமைப்புகள் உங்களுக்கு நல்ல அபரீதமான மாற்றத்தை கொடுத்து யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள்ல இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லலாங்க இந்த வீடியோ நபர்கள் லைக் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மிக்க நன்றி